அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களும் அதனுடைய முக்கியத்துவம் என்னென்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் நாள்தோறும் மாற்றத்தை ஏற்படுத்த நினைத்த காரியங்களை நிறைவேற்ற, அது மட்டும் இல்லாமல் லட்சுமி கடாட்சகம் நிறைந்த இந்த பிரம்மமுகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் திதி, வார, நட்சத்திர யோக தோஷங்கள் கிடையாது என்றும் சொல்லப்படுகிறது. அந்த நேரம் எப்பொழுதுமே சுப வேலை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் எழுந்து குளித்து இறைவனை வழிபாடு செய்வது, இது நமது வேலையை செய்ய தொடங்கினால் அன்று முழுவதும் வெற்றி கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சகல சௌபாக்கியமும் பெறலாம் என்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் கோடீஸ்வரர்களை உருவாக்கிய நேரம் பிரம்மமுகூர்த்த நேரம் என்றும் சொல்லப்படுகிறது. சூரிய உதயத்திற்கு முன்பு அதிகாலை பொழுதை உசத்காலம் என்றும் கூறுகிறோம். அந்த நேரத்தில் தேவர்கள், சிவபார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வான மண்டலத்திலிருந்து சஞ்சரிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் தூங்கக்கூடாது என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தியானம், வழிபாடு போன்ற பணிகளை செய்வதன் மூலமாக இந்த நேரத்தில் செய்யும் வழிபாடு பல மடங்கு புண்ணியத்தை தரும் என்றும் சொல்லப்படுகிறது. உள்ளத்துக்கும் ஊட்டம் தருவது காலை நேரத்தில் கண் விழித்து எழுவது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் அதிகாலை நேரத்தில் எழுந்திருப்பதன் மூலம் உடல் சுறுசுறுப்பு அடைகிறது. அது மட்டுமில்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்திருப்பதன் மூலமாக சத்தம் இல்லாமலும் பரபரப்பு இல்லாமலும் காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக முடிவடையும் என்றும் சொல்லப்படுகிறது. சுத்தமான காற்று இருக்கும் அதிகாலை பொழுதில் வெளியே நடந்து செல்வதால் சுத்தமான காற்று சுறுசுறுப்பை உண்டாக்கி நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. காலை பொழுதில் சூரியனிடமிருந்து பூமியை வந்தடையும் ஒளி கதிர்கள் சக்தி வாய்ந்தவையாக சொல்லப்படுகிறது. இவை நம் உடலில் படும்போது நரம்புகளுக்கு புதுத்தன்மை பெறுகின்றன, உற்சாகத்தையும் கொடுக்கின்றன. மட்டும் இல்லாமல் கண்களுக்கு ஆரோக்கியத்தும் உடல் வலிமையும் பெறுகின்றன. அதனால்தான் சூரிய நமஸ்காரம் செய்வது மிகச்சிறந்த வழிபாடு என்று நம்ம முன்னோர்கள் கூறியிருக்கின்றனர். பிரம்மமுகூர்த்தம் என்பது பிரம்மா எனப்படும் நான்முகனை குறிக்கின்றது என்று சொல்லலாம். படைக்கும் தொழில் புரியும் நான்முகன் தன்னுடைய நாவில் சரஸ்வதியை அமரச் செய்து 24 கலைகளையும் படைத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இதுதான் பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் மற்றும் வீடு கிரக பிரவேசம் செய்வது மிகவும் சிறப்பானதாகவும் கருதப்படுகிறது.
போல அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. உசத் எனப்படும் பெண் தேவதையை பற்றி ரிக் வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த தேவதை தோன்றிய பின்பே சூரியன் உதயமாகிறாராம் என்றும் கூறப்படுகிறது. இதனாலேயே விடியற்காலை உசத்காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த தேவதையின் செழிப்பான கிரகணங்கள் விடியற்காலையில் பூமியை நோக்கி சாய்வதால் அந்த வேளையில் குளித்துவிட்டு இறைவனை வணங்குவது விசேஷமானதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல அதிகாலை நேரத்தில் நீரும் வெதுவெதுப்பு தன்மையே கொண்டிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. சனிக்கிழமையன்று அதிகாலை நேரத்தில் சனி பகவானுடைய கிரகண சக்தி பலன் பெற்றிருப்பதால் நாளில் நல்லெண்ணெய் குளியல் வைப்பது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. பிரம்மமுகூர்த்தம் என்பது எல்லோருமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டில் வேலை செய்ய வேண்டும். அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. உறங்க வேண்டிய நேரத்தில் விழித்திருந்தால் நோய்கள் எல்லாம் நம்மை தாக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால தான் நம் பெரியோர்கள் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இறைவனிடம் வைக்கின்ற அனைத்து விதமான பிரார்த்தனைகளும் கை கூடவே நிறைவேறும் என்றும் கூறப்படுகிறது. இரவில் சீக்கிரமாக தூங்கிவிட்டு அதிகாலை நேரத்தில் எழுவது ரொம்பவே நல்லது என்றும் சொல்லப்படுகிறது. பிரம்மமுகூர்த்த நேரமான 4 மணி முதல் 5:30 மணிக்குள் கண் விழிப்பது ரொம்பவே நல்லது என்றும் சொல்லப்படுகிறது. சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இயற்கை நமக்கு உணர்த்தும் உண்மையும் இதுதான். இல்லாமல் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சூரிய கதிர்களினால் கிடைக்கும் விட்டமின் டி நமக்கு நேரடியாக கிடைக்கிறது. அதிகாலையில் எழுவதால் நமக்கு நிறைய நேரம் கிடைக்கிறது. தியானம் செய்யலாம். இறை வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு நன்மைகள் பல கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை வருகின்ற சூரிய ஒளிக்கதிர்கள் மூளையின் நடுப்பகுதியில் உள்ள பீனியல் சுரப்பியை இயங்க செய்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. சூரிய ஒளிக்கதிர்கள் உடலின் மீது படும்படியும் கண்களுக்கு நீல நிற வண்ணத்தில் ஒளிக்கதிர்கள் தெரியும்படியான நடைபயிற்சி செய்யும் போதுதான் பீனியல் சுரப்பி இயங்குகிறது என்றும் கூறப்படுகிறது. இல்லாமல் பீனியல் சுரப்பியிலிருந்து மெலடோனின் என்ற ஹார்மோன் சுரக்கிறது என்றும் கூறப்படுகிறது. காலை 6 மணிக்கு பிறகு மெலடோனின் என்ற திரவம் சுரப்பது நின்று விடுகிறதாகவும் கூறப்படுகிறது. இல்லாமல் அதிகாலையில் முதன் முதலாக நமது உடலில் சுரக்கும் இந்த திரவமே மூளை இயக்கத்திற்கும் மூளைக்கும் தண்டுவடத்திற்கும் மூளைக்கும் சிறுநீரகத்திற்கும் தொடர்பை ஏற்படுத்துகிறது என்றும் சொல்லலாம். மின்சாரம் மற்றும் மின்காந்த ஆற்றலை உடல் முழுவதும் உள்ள செல்களுக்கும் நரம்பு இணைப்புகளுக்கும் கிடைக்கச் செய்கிறது.
மெலடோனின் ஹார்மோன் தான் 24 மணி நேரமும் உடலில் நடைபெறும் அனைத்து செயல்களையும் நிலைப்படுத்துகிறது. அதே போல தினசரி உடல் ஆரோக்கியம் அனைத்திற்கும் மெலடோனின் என்ற திரவம் உற்பத்தியே முதல் காரணமாகவும் அமைகிறது. மனிதனுடைய உடல் ஆரோக்கியம் என்பது அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள சூரிய ஒளியின் நடைபயிற்சி செய்வதன் மூலமாகத்தான் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இரவு 9 மணிக்கு முன்பே உறங்குவதால் 50% அதிக அளவில் மெலடோனின் திரவத்தினால் உருவாக்கப்படுவதாகும் என்றும் சொல்லப்படுகிறது. போல இரவில் தூங்கும் உயிர்கள் மீண்டும் இணைந்து மறுபிறவிதானே. எனவே ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதே சிருஷ்டி படைத்தல் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தொழிலை செய்பவர் பிரம்மா. எனவே இவரது பெயரால் விடிய காலை பொழுதை பிரம்மமுகூர்த்தம் என்றும் கூறுகிறோம். அதே போல நமது மனதில் இருக்கும் எண்ணங்களை வைப்பதற்கான நேரம்தான் பிரம்மமுகூர்த்த நேரம் என்றும் சொல்லப்படுகிறது. வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரம்மமுகூர்த்த தினம் காலையில் தொடர்ந்து எந்த விஷயங்களை செய்கிறோமோ அதில் நாம் மாபெரும் வெற்றி அடைய முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. போல சாதித்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் அனைவருமே இந்த பிரம்மமுகூர்த்த நேரத்தில் தான் எழுந்து செயல்பட ஆரம்பிக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமல்ல, அனைவருமே இந்த பிரம்மமுகூர்த்த நேரத்தில் தான் செயல்பட ஆரம்பிக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆரம்பம் சரியாக இருந்தால் முடிவும் சரியாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆரம்பிக்கக்கூடிய நேரம் பிரம்மமுகூர்த்தமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகையால் சூரியனுக்கு முன்பு எழுந்து சூரியனை விட உயர்ந்த வாழ்க்கையை நீங்கள் நிச்சயமாக அடைய முடியும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்திருப்பது மட்டும் கிடையாது, அந்த நேரத்தில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வர வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நீங்கள் 48 நாட்கள் ஒரே ஒரு வேண்டுதலை நினைத்து விளக்கு ஏற்றினால் அந்த விஷயம் அப்படியே நடக்கும் என்றும் நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. விளக்கு ஒன்றை எடுத்துக்கொண்டு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். 48 நாட்கள் முடியும் போது நீங்கள் எதை நினைத்து விளக்கு ஏற்ற தொடங்கினீர்களோ அது நிச்சயமாக நடந்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. திருமண தடை விலக, நல்ல வேலை கிடைக்க, கடன் சுமை குறைய, நல்ல கணவன் அமைய, நல்ல மனைவி அமைய, குழந்தை பாக்கியம் கிடைக்க, இப்படி என என்ன வேண்டுதல்கள் வைத்து மனதில் நினைத்தாலும் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டாலும் அது நிச்சயமாக நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. விளக்கு ஏற்றி பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வழிபட்ட பிறகு குலதெய்வத்தை நினைத்து வழிபட வேண்டும். சிறப்பான பிரம்மமுகூர்த்த தீப வழிபாடு ஒன்றை மேற்கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் பெருகும் என்றும் கூறப்படுகிறது.
பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருப்பதன் மூலம் சித்தர்கள், மகான்கள் மற்றும் யோகிகளின் அருள்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் நாம் என்ன செயல்கள் செய்கிறோமோ என்பதை பொறுத்து நமது வாழ்க்கை மாறும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால், அதிலும் குறிப்பாக 21 அல்லது 48 நாட்கள் பயன்படுத்தி கொண்டால் அதுவே பழக்கமாகி நம்மை வெற்றியின் பக்கத்துக்கு அழைத்துச் செல்லும் என்றும் சொல்லப்படுகிறது. செய்வதன் மூலம் வீட்டிலிருந்த கஷ்ட நிலை மாறும். அது மட்டும் இல்லாமல் கடன் தொல்லைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையேயான ஒற்றுமை மேலோங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறை வழிபாடு செய்வதன் மூலம் பல மடங்கு புண்ணியம் வரும் என்றும் சொல்லப்படுகிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தேவர்கள், தேவதைகள், திருமால் மற்றும் சிவபெருமான், மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் நமக்கு அருள் தருகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. நேரத்தில் தெய்வங்களின் பார்வை நம் மீது படும்போது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகி வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.